இரண்டாயிரத்தி ஏழுல மிக பிரம்மாண்டமா தொடங்கப்பட்ட விஜய் அவார்ட்ஸ் நிகழ்ச்சி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இரண்டாயிரத்தி பதினொன்னு மற்றும் பனிரெண்டாம் ஆண்டு siva karthikeyan மற்றும் gopinath ஹோஸ்ட் பண்ணப்போ அந்த நிகழ்ச்சி புகழின் உச்சத்துக்கே சென்று டிஆர்பியிலும் முதலிடத்தை பிடித்தது. அதன் பின் சரிவையே கண்ட விஜய் அவார்ட்ஸ் இப்போ ஸ்டாப் ஆகிறதுக்கான பத்து காரணங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். போன வருஷம் விஜய் அவார்ட்ஸ்ல இசைஞானி இளையராஜாவுக்கு செவாலிய சிவாஜி கணேசன் விருது வழங்க முடிவு செஞ்சு அவரை இன்வைட் பண்ணப்போ என்னால் அங்க ஒரு மணி நேரம் மட்டுமே இருக்க முடியும்னு இளையராஜா தெளிவா சொல்லியிருக்காரு. ஆனா அவர் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல இருந்தும் மேடைக்கு அழைக்காததால அங்க இருந்து கிளம்பிட்டு இருக்காரு இசைஞானி. புதிய தலைமுறை சேனல் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட siva karthikeyan விஜய் அவார்ட்ஸை பத்தி வெளிப்படையா விமர்சனம் செஞ்சாரு. சில விருது வழங்கும் விழாக்கள்ல யார் யாரெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு விருதை கொடுத்துருவாங்க. அப்படி எனக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்ட்லாம் கிடைச்சிருக்கு, அது வேற விஷயம்னு ஓப்பனா கலாய்ச்சிருப்பாரு. vijay tv எப்போதும் சிவகார்த்திகேயனை சேனலோட பெருமை, எங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்லி அவங்கள அவங்களே ப்ரொமோட் பண்ணிப்பாங்க. ஒரு முறை விஜய் அவார்ட்ஸ்ல siva karthikeyan எமோஷனலா பேசினதை அவங்க மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பி தங்களோட டிஆர்பியை ஏத்திக்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அதனாலேயோ என்னமோ போன வருஷம் வெளிப்படையா விஜய் அவார்ட்ஸ் ஆர்கனைசர்ஸை செம்மையா கலாய்ச்சிருப்பாரு சிவா. எப்படியும் ஷோ ரெண்டரை மூணு மணி வரைக்கும் போவோம், நீங்கெல்லாம் வீட்டுல இருந்து வரும்போதே தக்காளி சாதம் புளி சாதம்லாம் கட்டிக்கிட்டு வந்துடணும்னு சொன்னாரு. அதோட எப்பவுமே ப்ரோக்ராம் முடியிற வரைக்கும் இருக்கும் சிவா. கடந்த முறை அவர் விருது வாங்கின உடனே கிளம்பிட்டாரு. கடந்த ரெண்டு வருஷமா DD மற்றும் gopinath சேர்ந்து ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல DD பேசுறது எல்லாரையும் இரிட்டேட் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவங்க கத்தன கத்துல டென்ஷன் ஆன கே எஸ் ரவிக்குமார் மைக்கை வச்சுட்டு இருக்கும்போது நீங்க மெதுவா பேசினாலே எல்லாருக்கும் கேட்கணும் ஸ்டேஜிலேயே ஓப்பனா சொல்லிட்டாரு. பெரும்பாலான awards Vijay T V satellite rights வாங்கின படங்களுக்கே கொடுத்தாங்க. அதனால இந்த விஜய் அவார்ட்ஸ் உண்மையானதா இல்லையான்னு மக்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரிப் விஜய் அவார்ட்ஸுங்கிற டேக் அவார்ட் ஃபங்க்ஷன் டெலிகாஸ்ட் ஆனப்போ ட்விட்டர்ல ட்ரெண்டிங் ஆச்சு. நெட்டிசன்ஸ் விஜய் அவார்ட்ஸை சோசியல் மீடியால செமையா கலாய்ச்சி எடுத்துட்டாங்க. இந்த அவார்ட்ஸை பத்தி அப்ப மீம்ஸுகள் பயங்கர வைரல் ஆச்சு. விஜய் அவார்ட்ஸ் நிகழ்ச்சி மாலை நான்கு மணிக்கு தொடங்கி ஏறக்குறைய அதிகாலை மூன்று மணிக்கு தான் முடியுது. ஆடியன்ஸ்க்கு வாட்டர் பேக்கெட் கூட நடுவுல கொடுக்கறது இல்லைன்னு பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. அதனால செலிபிரிட்டிஸ் மற்றும் ஆடியன்ஸ் பயங்கர கடுப்பாகிட்டாங்கன்னு அப்ப பல செய்திகள் வெளிவந்துச்சு. இயக்குனர் ராம் அவர்களின் தங்க மீன்கள் படத்துக்கு பெஸ்ட் பிலிம்ஸ் அவார்ட் கொடுத்தாங்க. அப்ப மேடை ஏறிய Ram music director Yuvan name ஏன் நாமினி லிஸ்ட்ல கூட வரலன்னு கேள்வி எழுப்பியதோடு இந்த படத்தின் வெற்றிக்கு காரணமானவர் யுவன் தான் சொல்லி அந்த அவார்டை யுவனுக்கு கொடுத்தாரு. அதை பத்தி அப்ப சோசியல் மீடியால அதிக அளவுல பேசினாங்க. கடந்த ஆண்டு கமல்ஹாசன், தனுஷ், ஹன்சிகா, லட்சுமி மேனன் உட்பட ஒரு சில நடிகர்களை தவிர மற்ற பிரபலங்கள் ஃபங்க்ஷன் முடியறதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க. நைட் ஒரு மணிக்கு தான் லட்சுமி மேனன் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸே பண்ணாங்க.
அதே போல இரண்டாயிரத்தி பதினொன்னுல மங்காத்தா படத்திற்காக இசையமைச்ச யுவன் சங்கர் ராஜாவை ஏன் சிறந்த இசையமைப்பாளர் பிரிவில் நாமினேட் கூட பண்ணலன்னு ஜூரிக்களை பார்த்து வெங்கட் பிரபு ஸ்டேஜ்லயே கேட்டாரு. இதையெல்லாம் பாக்குறப்போ இந்த விஜய் அவார்ட் ஃபங்க்ஷன் மேல இருந்த நம்பிக்கையே சுத்தமா போயிருச்சுன்னே சொல்லலாம். அதனால இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதையே vijay tv இப்ப ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான செய்திகளை நீங்க BioScope சேனல்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.